வணக்கம் நண்பர்களே, நான் மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் எந்த வண்டி பற்றி பார்க்க போகிறோம்னா, இது அப்பாச்சி 160 4V model. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து சென்ட்ரல் சர்வீஸ் செக்கப் பண்ணி வந்திருக்கு. இந்த கஸ்டமர் என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு செயின் பிராக்கெட் வந்து ரொம்ப சவுண்டு கேட்கணே, கரகரன்னு அரைச்சி விட்ற பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த ஓப்பன் செயின் கவர் உள்ள வண்டிகளுக்கு எல்லா வண்டிகளுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செயினை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறைஞ்சது வந்து ஒரு 2500 கிலோமீட்டருக்கு ஒருத்தனாலும் நம்ம வந்து செயினை வந்து கலட்டி நீட்டாக வாட்டர் வாஷ் பண்ணணும். இந்த சின்ன செயின் கவரை கலட்டி வாட்டர் வாஷ் பண்ணணும். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் விட்டாங்கன்னா சின்ன செயின் கவரை கழட்டி வாட்டர் வாஷே பண்ண மாட்டாங்க. வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணி செயினை டைட் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம இந்த வண்டியில் வந்து நம்மக்கிட்ட ஃபஸ்ட் டைம் சர்வீஸ் வந்ததுனால நம்ம இந்த சின்ன செயின் கவரை கழட்டி பார்த்தோம்னா சின்ன செயின் கவரில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாமே வெறும் ரொம்ப மண்ணாக இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாமே மண்ணாக இருக்குது. இவ்வளோ மண் இருந்தால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது ஏதாவது பள்ள மேட்டில் வண்டி வந்து டபடபன்னு அடித்து ஓடும்போது இந்த மண்ணு ஃபுல்லாக செயினில் பட்டு செயின் பிராக்கெட் வந்து நமக்கு வந்து கரகரன்னு அரைச்சி விட்ற கம்ப்ளைண்ட்டு, செயின் பிராக்கெட் வந்து சீக்கிரம் போகிற பிரச்சனை அந்த மாதிரி இருக்கும். நம்ம இந்த செயினா வந்து குறைஞ்சது வந்து ஒரு 2500 கிலோமீட்டருக்கு ஒருக்கனாலும் நம்ம இந்த சின்ன செயின் கவரை கலட்டி நீட்டாக இந்த இடத்துலனா டீசல் எல்லாம் போட்டு நல்லா நீட்டாக வாட்டர் வாஷ் பண்ணி செயினையும் நல்லா க்ளீன் பண்ணி செயினுக்கு வந்து ஒன்று வந்து ஆயில் போடணும். அப்படி இல்லாட்டினா செயினுக்கு வந்து நம்ம வந்து செயின் ஃப்ரே போடணும். கிரீஸ் இந்த மாதிரி அப்ளை பண்ணக்கூடாது. கிரீஸ் அப்ளை பண்ணால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கிரீஸ் அப்ளை பண்ணும்போது வண்டி ஓடிக்கிட்டு இருக்கும்போது மண் தூசி எதுவும் ஒட்டுச்சுன்னா கிரீஸில் வந்து போகாது. அப்படிங்கிறப்ப அதனாலேயும் செயின் வந்து கரகரன்னு அரைச்சி ஓடும். அதனால் வந்து நம்ம எப்பயுமே வந்து கிரீஸ் வந்து செயினுக்கு வந்து போடக்கூடாது. ஒரு குறைஞ்சது வந்து ஒரு 1000 கிலோமீட்டருக்கு ஒருக்கனாலும் செயினை டைட் பண்ணி ஒன்று ஆயில் போடணும், இல்லாட்டி செயின் ஸ்ப்ரே போட்டு ஓட்டணும்னா செயின் ப்ராக்கெட்டோட லைஃப் பார்த்தீங்கன்னா 20,000 விட்டு 30,000 கிலோமீட்டர் வரையும் ஓடும் நண்பர்களே. வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். உங்கள் வண்டியும் இதே மாதிரி ஓப்பன் செயின் கவராக இருந்தால் இந்த சின்ன செயின் கழட்டி பாருங்கள். இந்த அளவு வந்து கண்டிப்பான முறையில் டஸ்ட் இருக்கும். இதெல்லாம் க்ளீன் பண்ணி மாட்டினா இன்னும் கொஞ்சம் வண்டி நல்லா இருக்கும் நண்பர்களே. அதான் இன்னைக்கு வந்து இந்த வேலை வந்ததுனால நம்மளோட யூடியூப் சேனலில் ஒரு சின்ன பதிவாக போடுன்னு தான் போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.